ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது சகோதர ஒற்றுமை பற்றி பார்க்க இருக்கின்றோம். மேஷ லக்னத்தில் ஆரம்பித்து ஒவ்வொரு லக்னமாக இளைய சகோதரத்தை குறிக்கக்கூடிய இடம் 3ஆம் இடம், மூத்த சகோதரத்தை குறிக்கக்கூடிய இடம் 11ஆம் இடம். இன்றைய சூழ்நிலையில் சமுதாயத்திலும் சகோதர ஒற்றுமை தனிப்பட்ட முறையினுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சமுதாயத்திலும் சகோதர ஒற்றுமை என்பது காலகாலத்துக்கும் முக்கியமானது. நமது இதிகாச புராணங்களான ராமாயணம், மகாபாரதம் சகோதர ஒற்றுமை பற்றித்தான் முழுக்க முழுக்க சொல்லியிருக்கும் என்பது நாம் அனைவருக்கும் தெரியும். ஒவ்வொரு லக்கணத்திற்கும் சகோதர ஒற்றுமையை எப்படி ஏற்பட போகிறது என்பதை நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். ஒரு தாய் வயிற்றில் பிறந்தவர்கள்தான் சகோதர சகோதரிகள். சக உதிரம் என்பதுதான் சகோதரன் என்பதே அர்த்தம். ஒரு காலத்தில் 50-40 வருடங்களுக்கு முன்னால் ஒவ்வொரு வீட்டிலும் குறைந்தது 4, 5, 6, 7, 8 குழந்தைகள் இருந்தார்கள். இன்று படிப்படியாக குறைந்துவிட்டு கிட்டத்தட்ட 2 இல்லை என்றால் 1 என்ற லெவலில் தான் இருக்கிறது. அந்த ஒரு குழந்தைக்கு சகோதர ஒற்றுமை என்பது என்னவென்றே தெரியாது, அது வேற விஷயம். சகோதரர்களாக சகோதரிகளாக இருக்கின்றவர்கள் கூட பலர் சமுதாயத்தில் நாம் பார்க்கிறோம். நிச்சயமாக ஒட்டு உறவு இல்லாமல் இருக்கின்றார்கள். எந்த ஒரு விசேஷங்களிலும் கூட முறையாக அழைப்பதில்லை. சகோதர சகோதரிகளை எந்த ஒரு நிகழ்வுகள் இருந்தாலும், அதாவது திருமணமோ கிரகப்பிரவேசமோ பிறந்த நாள் விழாக்களோ அல்லது ஒரு தொழில் சார்ந்த கூட்டங்களிலோ அல்லது ஒரு பணியில் இருந்து ஓய்வு பெறுகிறார் என்று வைத்து கொண்டாலும் ரிட்டையர்ட் ஆகும் பொழுது நடத்துகின்ற ஃபங்க்ஷன்களிலோ எதிலுமே சகோதர சகோதரிகள் கூட கூப்பிடாமல் தவிர்த்து விடக்கூடிய பலரை நாம் பார்க்கின்றோம். தனது செல்வத்தையும் செல்வாக்கையும் தனது புகழையும் பணத்தையும் தான் குடும்பத்தில் உள்ளவர்கள் மட்டும்தான் அனுபவிக்க வேண்டும். அதாவது தான் மனைவி, தனது மக்கள், குழந்தைகள் மட்டும்தான் அனுபவிக்க வேண்டும். மற்றவர்கள் குறிப்பாக சகோதர சகோதரிகள் கூட அனுபவிக்க அனுமதிப்பதில்லை. சகோதரன் சகோதரி என்று வெளியிடத்தில் கூட அறிமுகப்படுத்த தயங்கக்கூடிய மக்களையும் நான் பார்க்கிறோம். தனது கூட பிறந்தவர்களே இவர்களால் தகுந்த உதவி செய்யாதவர்கள் மற்ற நண்பர்களுக்கோ இந்த சமுதாயத்திற்கோ எப்படிப்பட்ட உதவிகளை செய்வார்கள் என்பது அவரவர்கள் மனதிற்கே தெரிந்த விஷயமாகும். ஏன் இதை சொல்கிறேன் என்றால், சகோதர உறவு என்பது இறைவனால் கொடுக்கப்படுகின்ற சொந்தம். அது நாம் தான் இறைவன் நாம் தான் விரும்பி இவர்தான் அண்ணன், இவர்தான் அக்கா, இவர்தான் தம்பி, தங்கை என்று கிடைக்கக்கூடிய உறவுகள் அல்ல. அது நம் விதிவசத்தால் இவர் அண்ணனோ அக்காவோ அண்ணனோ தம்பிகளோ பிறக்கின்றார்கள். ஒரு தாயில் வயிற்றில் பிறந்து ஒரு பாலை உண்டு உறவாடி ஒட்டி உறவாடி ஒரு பிற்காலத்தில் திருமண வயதிற்கு பிறகோ ஒரு சிலர் திருமணத்திற்கு முன்னாலோ சகோதர உறவு என்றால் என்ன என்று கேட்கின்ற அளவிலே பலரை நாம் இந்த சமுதாயத்தில் பார்க்கிறோம். ஒரு சிலர் ரொம்ப குறுகிய அளவில் பர்சன்டேஜாக சகோதர ஒற்றுமை நாம் சமுதாயத்தில் பார்க்கின்றோம்.
உடன் பிறந்த சகோதர சகோதரிகளிடத்தில் நீங்கள் உங்களுடைய கௌரவத்தை காட்டக்கூடாது. நீங்கள் பதவியில் இருக்கலாம், பெரும் செல்வந்தராக இருக்கலாம், அல்லது பெரிய படித்த மேதையாக இருக்கலாம், சமுதாயத்தில் நீங்கள் போற்றக்கூடிய இடத்தில் இருக்கலாம். ஆனால் நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் நான் இந்த நிலையில் இருக்கிறேன் பார் என்கின்ற வார்த்தை மனதாலும் கூட நீங்கள் உங்கள் சகோதர சகோதரிகளிடத்தில் நிச்சயமாக காட்டக்கூடாது. அது நிச்சயமாக மிகப்பெரிய தவறு, அது சாஸ்திர விரோதம். காரணம், அவர் உங்கள் உடன் பிறந்தவர்கள், அக்காவோ அண்ணனோ தம்பியோ தங்கை, அவர்களிடத்தில் நீங்கள் உறவைத்தான் நீங்கள் முதன்மைப்படுத்த வேண்டுமே தவிர நான் இந்த இடத்திலே இருக்கிறேன் என்பது அவரிடத்தில் உங்களுடைய பெருமையை பேசினால் அது மிகப்பெரிய ஆபத்தாக முடியும் என்பதை நீங்கள் நிச்சயமாக கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். சகோதர ஒற்றுமை இருப்பதற்கு என்ன காரணம், இல்லாமல் போவதற்கு என்ன காரணம் என்பதுதான் நாம் ஒவ்வொரு லக்னத்திற்கும் இப்போது நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். இப்படி இருந்தால் நிச்சயமாக சகோதர ஒற்றுமை இருக்கும், இப்படி இருந்தால் சகோதர ஒற்றுமை இருக்காது, இப்படி இருந்தால் தொட்டும் தொடாமலும் போவார்கள் என்ற அளவிலே தான் இன்று சமுதாயம் இருக்கின்றது. ஏன் இதை சொல்கிறேன் என்றால், சகோதர ஒற்றுமை என்பது, சகோதர பாசம் என்பது இன்றியமையாதது. நிச்சயமாக ஒரு ஆபத்து, ஒரு பிரச்சனை, ஒரு ஆபத்து என்றால் சொல்வார்கள், தான் ஆடவில்லை என்றாலும் தான் சதையாடும் என்று சொல்கின்றவர்களை நாம் பார்க்கிறோம். அப்படி கஷ்டப்படும் காலத்தில் உதவி பண்ணக்கூடியவர்களையும் பார்க்கிறோம். கஷ்டப்பட்டு கேள்விப்பட்டு எங்கே வந்து நம்மை ஒட்டி கொள்வார்களோ, பணம் கேட்பார்களோ, வேறு விதமான உதவி கேட்பார்களோ என்று எனக்கு தெரியாது என்று ஒதுங்குபவர்களையும் நாம் அனைவரையும், நாம் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் இந்த அனுபவங்கள் 100% இருக்கும் என்பதே அனுபவபூர்வமான உண்மை. அதெல்லாம் ஏன் ஏற்படுகிறது என்பதை பற்றி தான் இன்று நாம் பேச இருக்கின்றோம். ஒவ்வொரு லக்னத்திற்கும் எப்படி அந்த சகோதர ஒற்றுமை இருக்கிறது, சகோதர ஒற்றுமை ஏன் குலைந்து போகிறது என்பதை இப்போது நாம் மேஷ லக்னம் முதல் ஆரம்பித்து ஒவ்வொரு லக்னத்திற்கும் மேஷம் முதல் மீன லக்னம் வரை ஒவ்வொன்றாக இப்போது நாம் பார்ப்போம். விருச்சிக லக்னத்திற்கு சகோதர ஒற்றுமை எப்படி என்பதை பார்ப்போம். விருச்சிக லக்னத்தினுடைய அதிபதி செவ்வாய், அவரே சகோதர காரகனாகின்றார். நிச்சயமாக இரத்த பாசம் இருக்கும், சகோதர பாசம் இருக்கும், சகோதரர்களுக்கு ஒன்று என்றால் துடித்து விடுவார்கள் என்பதெல்லாம் உண்மை. ஆனால் உங்களுடைய லக்னாதிபதி செவ்வாய்க்கு இளைய சகோதர ஸ்தானம் மகரம், அதனுடைய அதிபதி சனி பகவான், அவர் ஜென்ம பகையாகி விடுகின்றார். ஒன்று. உங்களுடைய லக்னத்திற்கு 11ஆம் வீட்டு அதிபதி கன்னி, அதனுடைய அதிபதி புதன், அவரும் உங்களுடைய லக்னாதிபதி செவ்வாய்க்கு பகையாகி விடுகின்றார். இருந்தாலும் அவர்கள் உங்களை கண்டுகொள்ளவில்லை என்றாலும் உங்களுக்கு ரத்தம் துடிக்கும். அதுதான் உங்களுடைய லக்னத்தினுடைய விசேஷம், செவ்வாயினுடைய விசேஷம். சகோதரக்காரன் அல்லவா, தான் ஆடவில்லை என்றாலும் சதையாடும் என்கின்ற பழமொழி விருச்சிக லக்னத்திற்கு நிச்சயமாக 100% பொருந்தும் என்பதே அடிப்படை விஷயம். எப்படி சகோதர ஒற்றுமை இருக்கும், எப்படி இல்லாமல் போகும் என்பதை பார்க்கலாம். இளைய சகோதர ஸ்தானாதிபதி செவ்வாய்க்கு மூன்றாம் வீட்டு அதிபதி சனி ஆகவில்லை என்றாலும் அவர் மூன்றிலே ஆட்சி பெற்றிருந்தாலும், ஆனால் எந்த காரணத்தை மட்டும் லக்னாதிபதியாக இருந்தாலும் சனியினுடைய சம்பந்தம், பார்வை, சேர்க்கையெல்லாம் சகோதர ஒற்றுமை நிச்சயமாக பாதிக்கும். காரணம், அவருக்கும் இவருக்கும் பகை என்ற காரணத்தினால். அவருக்கு அந்த சனிக்கு குரு சம்பந்தமும் வளர்பிறை சந்திரன் சம்பந்தமோ அல்லது புதன் சம்பந்தமோ சுக்கிரன் சம்பந்தமோ கட்டாயம் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் லக்னாதிபதியான செவ்வாய்க்கு குரு சம்பந்தம், வளர்பிறை சந்திரன் சூரியன் சம்பந்தம் நிச்சயமாக இருக்க வேண்டும். ஒன்று இவருக்கு இருக்க வேண்டும் அல்லது அவருக்கு இருக்க வேண்டும். இருவருக்கும் எதிர்பார்க்க முடியாது. அப்படியெல்லாம் ஒரு கிரகம் இரண்டு இடத்திலும் வாய்ப்புகள் இருக்காது என்பது தெளிவு, குருவை தவிர. ஆக இப்படிப்பட்ட அமைப்பு இருந்தால் நிச்சயமாக அவர் 3லே இருந்தாலும் 4லே இருந்தாலும் அவர் 7லே இருந்தாலும் பரவாயில்லை, 7லே இருந்து லக்னத்திலே இருந்து கூடிய குரு பகவான் பார்வை செய்தாலும் அல்லது 12லே உச்சமடைந்தாலும் தவறில்லை. இப்படிப்பட்ட அமைப்புகள் இருந்தால் இளைய சகோதரனுடன் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல உறவு இருக்கும், ஓரளவுக்கு பேசிக்கொள்கின்ற அளவு இருக்கும், நிச்சயமாக விரோதம் வராது என்பது தெளிவு. அவர்கள் உங்களை கண்டுகொள்ளவில்லை என்றாலும் அவர்களுக்கு ஒன்று என்றால் நீங்கள் ஓடோடி நிற்பீர்கள். பல குடும்பத்தில் பார்க்கின்றோம், இளையவர்களுக்காக இளைய சகோதரனுக்கு ஒன்று என்றால் பெரியவர்கள் ஓடோடி வருகின்றார்கள். இளையவர்கள் பெரியவர்களை கண்டுகொள்வதே இல்லை, அவர்கள் எப்பனாவது போகட்டும் என்று கண்டுகொள்ளாமல் விடுகின்றார்கள். இப்படிப்பட்ட கிரக அமைப்பெல்லாம் அவர்கள் விருச்சிக லக்னமாக இருந்து 3 கூடிய சனி பகவான் வலிமை பெற்றிருந்தால் தம்பி தங்கைகளுக்கு ஒன்று என்றால் பெற்றெடுத்த தகப்பனை போல ஓடோடி வந்து நிச்சயமாக பக்கத்திலிருந்து அவர்களுக்கு எல்லா விதமான உதவிகளும் நல்லது கெட்டகளெல்லாம் எடுத்து சென்று தன்னுடைய கைப்பணத்தை போட்டு அவர்களை குழந்தை போல் பாவிப்பார்கள் என்பதே அடிப்படை விஷயம். அதே வேளையில் அந்த சனியுடன் அந்த சனி நீச்சமாகி 6லே மறைந்தாலும் மற்றபடி 8 12லே 12லே இருந்தால் பிரச்சனை இல்லை, மற்றவை 8லேயோ குறிப்பாக செவ்வாயுடன் சேர்ந்தோ சனி நீச்சமடைந்து செவ்வாயும் நீச்சமடைந்தோ இல்லை சேர்ந்தோ ராகு கேதுவுடன் சம்பந்தப்பட்டால் சகோதர உறவு மருந்துக்கு கூட இருக்காது, ஜென்ம பகையாக கருதுவார்கள். காரணம், ஏற்கனவே உங்களுடைய லக்னத்துக்கு இளைய சகோதர ஸ்தானாதிபதி சனி ஜென்ம பகை, அவர்கள் கெட்டுவிட்டு ராகு கேது சம்பந்தமும் அல்லது இருவரில் ஒருவர் நீச்சமோ ராகு கேது சம்பந்தமோ ஒருவர் நீச்சமடைந்து மற்றவரும் சம்பந்தம் அடைந்தால் அவருடைய பார்வையை அடைந்தால் நிச்சயமாக சகோதர உறவு முற்றிலுமாக மாறி விரோத உறவாக மாறிவிடும் என்பதுதான் அனுபவபூர்வமான உண்மையாகும். உங்களுடைய லக்னத்தில் சனி சாதகமாக இருந்து முதலில் சொன்னது போல் என்றால் உறவுகள் அற்புதமாகவும் இருக்கும். அற்புதமாக இல்லை என்றால் நீங்கள் நலமா நான் நலமா என்கின்ற அளவிலே அவசரத்துக்காக உதவக்கூடிய உறவாக இருக்கும். இல்லை என்றால் ஜென்ம விரோதமாக மாறிவிடும் என்பது தெளிவு. அதே வேளையில் உங்களுடைய லக்னத்துக்கு 11ஆம் வீட்டு அதிபதி புதன், அவர் புதன் 11இலே உச்சமடைந்து அவருக்கு குரு செவ்வாயினுடைய சம்பந்தம் இருந்தால் அவருக்கு செவ்வாய் பார்வை இருக்கலாம், அதனால் பெரிய பாதிப்பு இருக்காது. குரு சூரியன் சந்திரன் சம்பந்தம் இருந்தால் மூத்த சகோதர ஸ்தானாதிபதியான உங்களுடைய அண்ணனோ அக்காவோ மிகப்பெரிய புத்திசாலியாகவும் அறிவாளியாகவும் புகழ்பெற்றவர்களாகவும் இந்த சமுதாயத்தில் மற்றவர்கள் பார்த்து மதிக்கக்கூடிய அளவிலும் எல்லா விதமான நன்மைகளோடு சிறப்பாகவும் சீரும் சிறப்புமாக இருப்பார்கள். குறிப்பாக குரு பகவான் 5இலே ஆட்சி பெற்று 11இல் இருக்கக்கூடிய புதனை பார்த்தால் நிச்சயமாக உங்களுடைய அண்ணன் மிகப்பெரிய புகழ்மிக்கவராகவும் உங்கள் சொந்த பந்தங்களிலும் எல்லோரும் போற்றக்கூடிய அளவிலே அவர்கள் இருப்பார்கள் என்பது தெளிவு. ஆக 11ஆம் வீட்டு அதிபதி எந்த அளவுக்கு ஜாதகத்தில் அவர் 8இலே இருந்தாலும் பரவாயில்லை, 2இலே இருக்கக்கூடிய குரு பகவான் பார்த்தாலும் அதே மேலே சொன்ன அதே தகுதியோடும் புகழோடும் புத்திசாலியாகவும் அறிவாளியாகவும் இருப்பார் என்பது தெளிவு. ஆக 11ஆம் வீட்டு அதிபதி புதன் எந்த அளவுக்கு வலிமை பெற்று குரு வளர்பிறை சந்திரன் சூரியன் செவ்வாய் சம்பந்தத்தோடு இருக்கின்றாரோ அவர் பெரிய அளவிலே சாதிப்பார். உங்களுக்கு ஒன்று என்றால் நிச்சயமாக இளைய சகோதரருக்காக அவர் வந்து நிற்பார் என்பதே உண்மை. அதே போல் சகோதரக்காரர் செவ்வாய்க்கும் குரு சூரியன் சந்திரன் சம்பந்தம் இருந்தால், சுக்கிரன் சம்பந்தம் இருந்தாலும் மூத்த சகோதரனுக்கு ஒன்று என்றால் நிச்சயமாக நீங்களும் ஓடோடி வருவீர்கள். ஆக உங்களுடைய உறவு சுபமாகவும் பலமாகவும் கட்டாயம் இருக்கும் என்பது தெளிவு. அதே புதன் 6, 8, 12 6இலே 5இலே நீசமடைந்தோ நீசபங்கம் ஆனால் போனாலும் 6இலே மறைந்து 8இலே மறைந்து ராகு கேதுவுடன் சம்பந்தப்பட்டு இல்லை நீச்ச சனியினுடைய சம்பந்தப்பட்டோ நீச்ச செவ்வாயினுடைய சம்பந்தப்பட்டோ இருந்தால் மூத்த சகோதர உறவு பங்கு பிரிவுக்காகவோ ஒன்றுமில்லாத விஷயத்தை பெரிதாக்கி எந்த வகையிலும் புரோஜனம் இல்லாமல் ஜென்ம பகையாகி பங்கு பிரிவினைக்காக இளைய சகோதரருக்கு சொன்னது போல் காவல் நிலையம், வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் என்று மிக மோசமான சூழ்நிலையில் ஆகி உறவு என்று இருக்கிறது, எந்த பேச்சுவார்த்தையும் இல்லை, ஒருவர் ஒருவர் பேசிக்கொள்வதில்லை என்று நல்லது கெட்டதுக்கு மட்டும் போனால் போகுது என்று போகக்கூடிய சூழ்நிலையில்தான் அந்த உறவு நடைமுறையில் அமைகின்றது என்பது மிக தெளிவாக தெரிகின்ற விஷயம். உங்களுடைய ஜாதகத்தில் விருச்சிக லக்னக்காரர்களுக்கு மூத்த சகோதர உறவு எப்படி இருக்கும் என்பதை நீங்களே தெளிவாக புதனையும் புதனுடன் சேரக்கூடிய நல்ல கிரகங்களையும், அதாவது சுக்கிரன், குரு, வளர்பிறை சந்திரன், சூரியனை வைத்து தெரிந்து கொள்ளலாம். மாறாக சனி, நீச்ச செவ்வாய், ராகு கேது சம்பந்தத்தோடு இருந்தால் நிச்சயமாக அந்த உறவுகள் பேரளவுக்கு தான் இருக்குமே தவிர உண்மையான இரத்த பாசம், சகோதர பாசம் என்பது முற்றிலுமாக நடைமுறையில் இருக்காது என்பதுதான் அனுபவபூர்வமான உண்மையாகும். நீங்களே உங்கள் ஜாதகத்தை தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். இளைய சகோதர ஸ்தானம் தால் நமக்கு உறவு உள்ளதா அல்லது மூத்த சகோதர ஸ்தானமும் வலிமையாக உள்ளதா, உறவுகள் எப்படி இருக்கும் என்பதை நீங்களே தெளிவாக தெரிந்து கொள்ளலாம் உங்கள் ஜாதகத்தை வைத்து. மீண்டும் நான்காம் வீட்டின் மூலமாக எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கப் போகிறது என்பதை மேஷலக்னம் ஆரம்பித்து மீனலக்னம் வரை என்பதை பார்க்கலாம். நான்காம் வீட்டின் மூலமாக கல்வி, வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், உடல் சுகம் போன்ற எண்ணற்ற விஷயங்கள் இருக்கிறது. ஒவ்வொரு லக்னத்திற்கும் எப்படிப்பட்ட சுப பலன்கள் ஏற்படுகிறது, ஏன் சுப பலன்கள் ஏற்படவில்லை என்பதை ஒவ்வொரு லக்னத்திற்கும் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் விரைவாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மிக விரைவில் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.